தமிழ்நாட்டில் இருக்கிற பாதி தொழிலதிபர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க,
சந்தோஷமான எப்படி குதூகலமா இருக்காங்களா?
குதூகலமா இருக்காங்க.
ஆ.
ஏன்னா இந்த ஓனர்கள்லாம் வந்து சில பேர் வந்து சந்தோஷமா தீபாவளிக்கு பரிசு தருது வேற, சில பேர் என்னன்னா அழுதுகிட்டே தான் தீபாவளிக்கு பரிசு தருவாங்க.
சரி.
என்னடா போனஸும் தரணும், சம்பளமும் தரணும், ஸ்வீட்ஸும் தரணும், இதுவும் தரணும், அதுவும் தரணும் அப்படின்னு ஒரு வெம்பிக்கிட்டே தான் பாதி ஓனர் செலவு பண்ணுவாங்க.
ம். ம். அப்புறம் எப்படி சந்தோஷமா கொண்டாட முடியும்?
ஆமா, பாதி ஓனர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமா தந்துருவாங்க. ஏய் Deepavali, it's celebration mood, it's a festival mood, yeah take it, தா நீ வச்சுக்கோ நீ வச்சுக்கோ நீ வச்சுக்கோ தருவாங்க.
சந்தோஷமா போ.
ஆனா இப்போ வந்து பார்த்தோன்னா பாதி ஓனர்ஸ் வந்து தராமையே சந்தோஷமா ஆயிட்டு போறாங்க.
வாங்குறதுக்கும் சந்தோஷமா இருக்கலாம் விடுங்க. எதுவுமே தராம.
அது நடக்குமா? வாழ்க்கையில் நடக்குமா? அங்கங்க பாத்தீங்கன்னா இந்த போனஸை கேட்டு மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் நடக்கும்.
நடக்காது. ம்.
அதுக்கப்புறமா தான் வந்து சரி ஓனர்கள் பார்த்து எதுனா தருவாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஓனருங்க போனஸ் தராமையே சந்தோஷமா வர ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கிறாரு நம்ம புஸ்ஸி ஆனந்த்.
புஸ்ஸி ஆனந்தா? அவர் ஓனரா இப்போ?
அவரு ஓனர் கிடையாதுயா, நீ வேற, எதுவுமே கிடையாது பேசிடுவான். அவர் ஓனர் கிடையாது. அவர் சொன்ன ஒரு வார்த்தையால ஓனருங்களே செம்ம சந்தோஷமா இருக்காங்க. அதாவது மீட்டிங்ல ஒண்ணுத்துல பேசினார், பார்த்தியா இல்லையா? நீ பார்க்காம வந்து உட்காந்துக்கிற மாதிரி தெரியுது.
சொல்லுங்க, சொல்லுங்க.
மீட்டிங்ல வந்து எங்க அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, 27 மாநாடு, 31 தீபாவளி.
ம். ஓகே. தீபாவளி.
ஸோ தீபாவளி வருதுன்றதுக்காக நீங்க வந்து மாநாடுக்கு வராம இருக்கக்கூடாது,
இருக்கக்கூடாது.
வந்துடணும்.
ஏன்?
மாநாடுக்கு நீங்க அப்ரப்டா வந்துடணும்.
ம், ம்.
அதே மாதிரி அதுக்கு வந்து ஒரு உதாரணமா ஒண்ணு சொல்றாரு. ஒருத்தர் வந்து 17-18 வருஷமா ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சுன்னு இருக்காராம்.
ஆமா பார்த்தேன்.
ஆமா, வேலை செஞ்சுன்னு இருக்காரு. அவர் வந்து 27ஆம் தேதி எனக்கு லீவ் வேணும், இது மாதிரி என்னுடைய தளபதியோட மாநாடு நடத்துறாரு, நான் அந்த மாநாடுக்கு போய் ஆகணும், எனக்கு லீவு கொடுங்கன்னு கேட்கிறாராம்.
ம். ஆ. ம்.
அப்போ வந்து அந்த ஓனரு, ஃபெஸ்டிவல் டைம்ல யார் உனக்கு லீவ் தருவா?
ஆமா.
ஏற்கனவே தீபாவளிக்கு உனக்கு லீவ் தரணும், அது ஒரு 3 நாள் முன்னாடி திருப்பி நீ லீவு கேட்டா நீ எப்படி தருவாங்க?
எப்படி குடுப்பாங்க?
அதனால அந்த ஓனர் சொன்னாரா, இல்ல லீவ்லாம் தர முடியாது, நீ வேலைக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது, இல்லைன்னா உனக்கு வந்து போனஸை கட் பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன்னு சொல்றாராம்.
2 நாள்லாம் தர முடியாது நானு. கண்டிப்பா. யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க.
உடனே அந்த தம்பி வந்து சொல்லிட்டாரா,
ஆ.
போனஸ் ஆது சம்பளமாது வேலையாது, என் தளபதி தான் முக்கியம், தமிழக வெற்றிக்காக அப்படின்ட்டு வேலையும் விட்டுட்டு போனஸையும் விட்டுட்டு வர வந்தான்டா தவெக தொண்டை தொண்டை.
ஆ. அப்புறம்? அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்களா? சோத்துக்கு? சோத்துக்கு புவா புவா.
அது அடுத்த நாள் பார்த்துக்கலாம்.
அடுத்த நாள்.
அப்புறமா நாங்க போய் எப்படின்னா கஷ்டப்பட்டு, ஐயா தெரியாம நேற்று லீவ் போட்டேன், எனக்கு வேலையை கொடுத்துருங்க ஐயா ப்ளீஸ்.
அ. அ. இது இவங்க வேலைய போட்டு குடுக்குறாங்களா? புரியல எனக்கு.
அதுதான் இல்ல, எனக்கு தெரிஞ்சு ஒன்னே ஒண்ணுதான் இங்க பாசிபிலிட்டியா தமிழக வெற்றி கழகத்துல நடக்க போகுது.
வேலைக்கு போட்டு குடுக்குறீங்களா?
புஸ்ஸி ஆனந்தால கேடு கெட்டு போக போகிறார் விஜய், பேர் கெட்டு போக போகிறார் விஜய்.
அ. நம்ம தான் அப்பயே சொல்லிட்டோமே என்ன?
உண்மையாலேங்க.
முதலாளி, நான் உன்கிட்ட 18 வருஷமா வேலை செஞ்சு நிக்கிறேன், எனக்கு 2 நாள் லீவு கொடுத்துரு அப்படின்னதுக்கு, இல்ல இல்ல அப்படிலாம் நீ பண்ணினா உனக்கு போனஸ் கொடுக்க மாட்டேன், வேலையை விட்டு எடுத்துருவேன். நீ வேலையை விட்டு எடுத்தா நான், நீ போனஸ் கொடுத்தானா என் தலைவர் தளபதி.
ஏங்க ஒரு பொதுச் செயலாளர்ன்றீங்க, உங்களுக்கே நல்லா தெரியும் நம்ம கட்சியில இருக்கிறது முக்காவாசி பேர் யாரு, இளைஞன்னு நல்லாவே தெரியும், சின்ன சின்ன பசங்க நல்லாவே தெரியும், எல்லாருமே வேலைக்கு போற பசங்க, பாதி பேரு கல்யாணம் கூட ஆகியிருக்காது, அவன் நாளைக்கு ஃபியூச்சர்ல செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பொதுச் செயலாளர் என்ன பண்ணணும்னா, தம்பிங்களா எனக்கு நல்லாவே தெரியுது, 27ஆம் தேதி நம்ம மாநாடு, 31ஆம் தேதி தீபாவளி, நீங்க லீவு கிடைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இளைஞர்கள், சின்ன சின்ன பசங்க.
இருந்தாலும் ஓனருங்களை பகச்சிக்காதீங்க, ஏன்னா நாளைக்கு வந்து நீங்க அவங்க கிட்ட வேலைக்கு போகணும்.
ஒரே ஒரு நாள் மட்டும் பர்மிஷன் கேட்டுருவாங்க,
ஒரே ஒரு நாள் கெஞ்சி கேளுங்க, ஐயா கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்கயான்னு கேளுங்க, கொடுத்தா நீங்க வாங்க, இல்லைன்னா வராதீங்க.
வாங்க, இல்லைன்னா வராதீங்க, உங்க குடும்பம் தான் முக்கியம்.
நீங்க வேலை செய்யுங்க, உங்க குடும்பம் தான் முக்கியம், உங்களுக்கு தொழில் தான் முக்கியம், நாளைக்கு உங்களுக்கு அதுதான் சோறு போட போகுதுன்னு நீ சொல்லி இருந்தேன்னு வச்சுக்க. இப்போ
நம்ம இந்நேரத்துக்கு அப்பா பாராட்டி தள்ளிடலாமா? கட்சி ஆறத்தழி கட்டி பிடிச்சி முத்தம் குத்துக்கலாம்.
Bussy Anand வாழ்க நானே சொல்லியிருப்பேன், நாளைக்கு தமிழக துணை முதல்வர் Bussy Anand வாழ்கன்னு சொல்லியிருப்பேன்
Bussy Anand வாழ்க அப்படி கத்தவே தேவை, நாங்களே சொல்லுவோம்.
நான். ஆனா என்ன நீங்க சொல்றீங்க, எனக்கு ஒன்னும் புரியலையே. எவனோ வேலை வெட்டிக்கு போவாத, எனக்கு வந்து கட்சி தான் முக்கியம், எனக்கு தளபதி தான் முக்கியம் அப்படின்ட்டு வரவன் தான் தவெக தொண்டன்னா எங்களுக்கு புரியல. என்ன விஷயத்தை நீங்க இன்றைய இளைஞர்களுக்கு சொல்ல வரீங்க? எனக்கு இதெல்லாம் கேட்டு பேசுனா தப்பாயிடுது.
நம்ம எதனா வார்த்தை விட்டுருவோம்.
நம்ம எதுனா நீங்க வேணும்ட்டே விஜய கலாய்க்கிறீங்கன்னா, நான் விஜய கலாய்க்கலை. இப்போ இந்த மாதிரி ஆளை கூட வச்சுட்டு இருந்தா கட்சி எப்படிங்க விளங்கும்?
சத்தியமா இல்ல, இப்பதான் தெரியுதுங்க, நீ வாயை திறக்க கூடாதுன்னு சொன்னார்ல, அதனால தெளிவா அதுதான் தெளிவா சொல்லிட்டாப்புல.
அதுதான் விஜய் அவர்கள் வந்து இதெல்லாம் மிக தெளிவா படுத்தணும். அன்னைக்கு என்னடானா இந்த 10th 12th marks அதிகமா எடுத்த மாணவர்களுக்கு வந்து பிரைஸ் கொடுக்குறீங்க. பிரைஸ் கொடுக்கும்போது என்ன பண்ணீங்க, நீங்க கூப்பிட்டு காலில் விழ வைக்கிறீங்க.
காலைல விழுந்தாங்க, நீங்க ஸ்கூல்ல லீவ் போட்டு வந்துரு. 11th பசங்களாம் வந்தாங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா?
லீவ் போட்டு வருது உடுப்பா, அது ஒரு நாள் கூத்துப்பா, அதை விட்டுரு. நீ காலில் விழ வைக்கிறே, இது என்ன கதை?
நீனா எந்த தலைவரா? நீ எந்த தலைவர்?
கர்ம வீரரா?
நீ எத்தனை பேர் வந்து வாழ வச்சிருக்க நீ?
தெரியல, எனக்கு தெரியல. என்னையா ஏன் கேக்குற? அங்க கேளியா நீ?
இல்ல அதுதான் ஏன் கேக்குறேன், உன்னை வந்து கேக்குறேன், Bussy Anand கேக்குறேன், சொல்ல மாட்டானே.
நான் Bussy Anand நினைச்சுக்கிறியா இப்போ?
ஆமா உன்னை வச்சுக்கிறேன்.
சரி கேளு, இப்போ கேளு.
யோ நீ யார் நீ முதல்ல? இன்னும் எந்த தலைவர் என்ன சாதனை பண்ண, எத்தனை குடும்பத்தை வாழ வச்ச?
தளபதி வந்து சொல்லுவார், தலைவர் பேர் கொண்ட தளபதி சொல்லுவார், தலைவர் பேர் கொண்ட தளபதி பேசுவார், தலைவர் பெயர் கொண்ட தளபதி பேசுவார்.
தளபதி சொல்லுவாரா? அப்புறம் நீங்க என்ன புடுங்குறதுக்கு உட்காந்துக்கிற? நீ என்ன புடுங்குறதுக்கு உட்காந்துக்கிற? இப்ப உன்னையே இந்த கேள்வி கேக்குறேன்னா அந்த ஆள் என் பக்கத்துல எப்படி கேட்பேன் பாரு நானு.
இல்ல இத எப்படி வந்து ஒரு இளைஞர்கள் வந்து இதை ஏத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த இளைஞன் எவ்வளவு வாழ்க்கையில கஷ்டப்பட்டு இப்போ வேலை செய்யறவன் நிலைமையை நீ கொஞ்சம் நினைச்சு பாரு. இப்ப ஏற்கனவே வேலைக்கே திண்டாட்டமா இருக்குது ஊர் ஃபுல்லா.
ஆமா
நம்ம ஆளுங்க வேற போண்டா வீங்க பக்கோடா வீங்கன்னு சொல்லணும் சுத்தி நிற்கிறாங்க, மிச்சர் வீங்கன்னு வேலை தரவங்களாம்.
மிச்சருவீங்க.
நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு வேலையை உங்களுக்கு கொடுக்கறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது, கிடைக்கிறதே மிகப்பெரிய விஷயமா இருக்கிற இந்த வேலையில இப்பதான் நம்ம கட்சியை தொடங்கி இருக்கோம்.
இப்பயும் உசுப்பேத்தி விடுற.
இப்பயே உசுப்பேத்தி விட்டா இது எந்த விதத்துல நியாயம்?
அப்ப வேலைக்கு போகாம அண்ணன் வந்து என்னை பத்தி பெருமையா பேச சொல்லிட்டு வேலையை விட்டு நின்னுட்டு வந்துட்டான்னா யாரு அவன் குடும்பத்தை காப்பாத்துவா?
யார் அவன் குடும்பத்தை காப்பாத்துவா?
பதில் சொல்லுவியா நீ?
அவன் அவ்வளவு படிச்சு அவன் வேலைக்கு போகாம உட்காந்து இருக்கிறதுக்கா அவங்க அம்மா அப்பா அவனை பெற்று வளர்த்துருக்குறாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா மாநாடை தள்ளி வச்சுட்டு ஷூட்டிங் போயிடுவோம்.
ஆமா
நம்மளுக்கு ஷூட்டிங் முக்கியம், காசு முக்கியம்.
அது ஆமாங்க, முடிக்கணும்ல அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம்ல, கட்சி ஆரம்பிக்க முடியும்.
அமைச்சரே காசு இருந்தா தானே நம்ம மாநாடு நடத்த முடியும், கட்சி நடத்த முடியும், நாளைக்கு இதெல்லாம் பண்ண முடியும். நம்மளுக்கு ஷூட்டிங் முக்கியம், நம்மளுக்கு வருமானம் முக்கியம், நம்மளுக்கு 200 கோடி சம்பளம் முக்கியம், நம்மளுக்கு 275 கோடி சம்பளம் முக்கியம். நம்ம வந்து ஐடி கூட கொஞ்சம் கூட அப்படி டிமாண்ட் பண்ணாம பே பண்றது
சம்பளத்தையே தைரியமா சொல்ல மாட்டாப்புல.
இப்படி நம்ம முக்கியம். நான் அவரை தப்பு சொல்லல, நான் இப்ப சொல்ல விஜய் தப்பு சொல்லல. ஆனா அவருக்கு அதெல்லாம் முக்கியம் போது இளைஞர்களுக்கும் அதெல்லாம் முக்கியம் தானே. அவங்க வேலை முக்கியம், அவங்களுக்கு போனஸ் முக்கியம். தீபாவளின்றதுனா வருஷத்துக்கு 5 வாட்டி வருதா? தீபாவளி போனஸ் தான் நல்ல போனஸ் தெரியும்ல, பொங்கலுக்கு கூட போனஸ் தர மாட்டாங்க.
ஆமா, உண்மையாவே தீபாவளி தான் கொடுப்பாங்கப்பா.
தீபாவளிக்கு தான் அந்த ஒரு ஸ்வீட் பாக்ஸே பெரிய சந்தோஷம் தான்.
ஆமா, நம்மளாம் வாங்கியிருப்போம், சந்தோஷப்பட்டு வாங்குவான்.
ஒரு ஸ்வீட் பாக்ஸ், டே அதுல என்ன ஸ்வீட் இருக்கு, பால்கோவா இருக்கு, இது இருக்கு, அது இருக்கு.
வீட்டுல எதுவுமே கொடுக்கணும்டா சந்தோஷமா அப்படின்னு போவோம்பா நம்மளாம்.
ஒரு பையன் வந்தா அந்த வேலை செய்யற இடத்துல இருந்து அவன் ஏங்க அவனால காசு கொடுத்து கூட ஸ்வீட்டை வாங்கிட்டு வர முடியும், இல்லைன்னு சொல்லல. பட் அந்த வேலையில இருந்து அம்மா போனஸ் குத்தாங்கம்மான்ட்டு அந்த ஸ்வீட் பாக்ஸையோ ஒரு குண்டானோ ஒரு என்ன கொடுப்பாங்க ப்ரெஷர் குக்கரோ ஒரு பாத்திரமோ கூட ஒரு 3000 ரூபாய் 5000 ரூபாய் இருக்கும் ஐயா காசு.
ஆமா, ஏதோ அது சந்தோஷமா வாங்கிட்டு போவாங்க. ஆமா, கவர்ல போட்டு கொடுப்பாங்க.
இல்லைன்னா சில பேருக்குலாம் வந்து ஒரு மாசம் சம்பளம் கொடுப்பாங்க. ஓனர் பெரிய மனசு பண்ணி ஒரு மாசம் சம்பளம் 20,000 ரூபாய் 30,000 ரூபாய்.
எத்த போடா
யார் நாளைக்கு வந்து விஜய் தருவாரா அத? இல்ல புஸ்ஸி ஆனந்த் தருவாரா? புஸ்ஸி ஆனந்த் கிட்ட கேட்போமா பேசாம?
பேசாம கேட்கலாம்.
புஸ்ஸி ஆனந்த் அவர்களே, உங்க தவெக மாநாட்டிற்கு வரும் இளைஞர் படைக்கு
எல்லாருக்கும் போனஸ் கொடு,
உங்களால் முடிந்த உதவி செய்யுங்க.
ஏதோ ஒண்ணு கொடுப்பா.
அன்னைக்கு அவனுக்கு எவ்வளவு செலவு இருக்கும்னு கொஞ்சம் நினைச்சு பாத்தீங்களா? நீ அவன் வேலையை விட்டு வர்றது நீ அப்படிக்கா தூக்கி கடாஸ் ஓரமாவே, சரி ஒரு ஆர்வத்துல ஃபேன்ஸை தடுக்க முடியாது, லீவே போட்டு வருவான்.
சரி,
அவனுக்கு எவ்வளவு செலவு அன்னைக்கு?
வேன்ல வரணும், பசங்க கூட வரணும், சாப்பாடுக்கு வர டிராவலிங்லாம் என்ன கணக்கு?
நீங்க வந்து மாநாடுக்கு வந்தா அங்க சாப்பாடு போட்டுருவீங்கப்பா, தண்ணி கேன் குத்துருவீங்க, டிராவலிங்.
டிராவலிங்ப்பா, டிராவலிங்ல சாப்பிட மாட்டே நீ. அப்புறம் வேனுக்கு இது பண்ணா கூட 20 பேர் வருவான், அவங்களுக்கு சோறு வாங்கி தரணும், tea coffee.
அவன் அவன் எங்கெங்க இருந்தோ வருவான், வேனுக்கு காசு கூட ஒரு 10-15 பேர் வரணும், அவனுக்கு சாப்பாடு, Tea coffee, other expenses, நாளைக்கு வேற லீவ் போட்டுருவீங்க.
ஆமா, அது ரூட் சொல்லிட்டாங்களா, பாண்டிச்சேரி வழி யாரும் போகணும்னு சொல்லிட்டாங்களாப்பா இப்ப.
ஸோ இவ்வளோ எக்ஸ்பென்சஸை மீறி அவன் செலவு பண்ணி வரோம்னா நம்ம இப்படிதான் நேவிகேட் பண்ணுவோமான்னு கேட்கிறோம். இது அந்த பெற்றோர்கள் ஆதரிப்பாங்களா? நீங்க பேசின விஷயத்த தளபதி தான் முக்கியம்னு வாங்க, வேலையாது வெட்டியாது தளபதி தான் முக்கியம்னு வாங்கன்றது இது இந்த விஷயத்துல விஜய் பார்த்திருப்பாரா இல்லையா?
ஏன் பார்த்துருப்பாரு, ரசிகர்கள்லாம் ரீல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, பார்த்துருக்கே இல்லையா?
என்னன்னு போட்டாங்க?
ஒருத்தர் போவாரு, இது மாரி தம்பி நீ வேலைக்கு வரியா இல்லையா, எனக்கு இந்த வேலை எனக்கு வேணாம், எனக்கு இன்னொரு வேலை காத்துட்டு இருக்கு, என் தளபதி கூப்பிடுறாரு. பாத்தீங்களா ரீல்ஸ் பாத்தீங்களா இல்லையா?
அது வேலை சம்பளம் மாசம் மாசம் 1ஆம் தேதி காசு வரணுமே.
அது தெரியல, அந்த ரீல்ஸுக்கு பாராட்டி கை தட்டி பயங்கரமா குதூகலமா ஏன் இவங்களை வச்சு எப்படிங்க அரசியல் பண்ண போறாங்க இவங்க?
தெரியலையே எனக்கு, தெரியலையே
நேத்து ஒரு ரீல்ஸ் பாத்தீங்களா இல்லையாங்க? ஒரு ரீல்ஸ், சோழ நாடு
என்ன? ஓ, அந்த கொடி வச்சு வைக்கிறதோ கீழே வந்து
கொடி வச்சு என்ன இது?
இல்ல இல்லப்பா, சின்ன பசங்க ஒரு ஆசையில போறது நம்ம ஒன்னும் சொல்லல, தப்பு சொல்லல.
இது அரசியலுங்க, சினிமா ஷூட்டிங் இல்ல.
இதுல வருமானம் வராதுங்க, அரசியல்ல வருமானம் வராது, நம்ம காசு தான் செலவாகும் பட்சத்துல இளைஞர்களுக்கு இப்படி தப்பா நேவிகேட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி கும்பகோணத்துல வந்து ஒரு லேடி கதறின வீடியோ நம்ம எல்லாருமே பார்த்தோம்.
அது என்னப்பா, அது கஷ்டமா போச்சு.
தங்கதுரைன்றவரு அந்த விஜய் மக்கள் இயக்கத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமா ஃபீல்டு லெவல்ல கஷ்டப்பட்டு விஜயை வந்து இந்த ஊர் ஃபுல்லா நம்ம சேர்க்கணும்ட்டு அவ்வளவு நல்ல செயல் செஞ்சவரா அந்த தங்கதுரைன்றவங்க.
ஆமா,
அந்த லேடி வந்து அந்த கூட்டத்துல பேசுனத நீங்க எல்லாருமே அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க, இல்லைன்னா நான் கொஞ்சம் போடுறேன் பாத்துருங்க.
இன்னைக்கு என் குடும்பம் இந்த விஜய் ரசிகர் மன்றத்தால தெருவுல நிக்குது. இந்த மன்றத்தை உருவாக்குனது தங்கதுரை. அந்த மன்றம் இருக்கிறது என்னோட நேம் ஒண்ணு. எனக்கு தான் கையெழுத்து பட்டை எனக்கு கொடுத்திருக்கிறாரு.
இது மாதிரி அந்த லேடி வந்து பேசிட்டாங்க. இந்த பாயிண்ட்ஸை கூட காது கொடுத்து கேட்காதவராதான் Bussy Anand அந்த லெவல்ல நின்னுது.
அவரு என்ன ரிப்ளை கொடுத்தாரு? நான் தஞ்சாவூர் போனோம், நான் திருச்சி போனோம், நீ எங்க வேணா போயா, கேட்டதுக்கு போய் சொல்லு.
நீ என்ன என்கிட்ட நான் திருவள்ளூர் போனோம், திருச்சி போனோம், எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க மனு எழுதி குத்தீங்களா, என்னை வந்து பாத்தீங்களா, உன்னை பாத்துட முடியுமா அவங்களால?
அதுதான் சொல்றாங்களே, நிர்வாகிட்ட கொடுத்துருன்னு சொல்றாங்களே, அவங்க கிட்ட கத்துறாங்களே அவங்க தான்.
அவங்கெல்லாம் வந்து கும்பகோணத்திலேயே ஒரு ஏழை எளிய மக்களை சார்ந்தவர்கள் தான் அவங்க.
ஆமா,
இங்க சென்னையில இருக்கிற சென்னை வாசிகளே உங்க வீட்டு கேட்டை திறக்க முடியுமானா திறக்க முடியாது.
காத்து கூட போகாதுங்க.
காத்து கூட போகாத மாதிரி கேட்டை கட்டி வச்சுட்டு நீங்க வந்து என்ன பாத்தீங்களா, மனு கொடுத்தீங்களான்னா இது எந்த விதத்துல நியாயம் எனக்கு ஒண்ணும் தெரியலையே. அந்த அம்மா கதறாங்க, என் தங்கதுரையோட வாழ்க்கையை இவங்க அழிச்சிட்டாங்க, இந்த விஜய் மக்கள் இயக்கத்தால தான் என் அண்ணன் வந்து நாசமா போனது, இன்னைக்கு வந்து அந்த மன்றத்தை எடுத்து நான் நடத்திட்டு வரேன், ஆனா எங்களை எல்லாம் ஓவர்டேக் பண்ணி இப்ப பாத்தீங்கன்னா புதுசு புதுசா கார்ல வராங்க, புது புதுசா இப்படி வராங்க, அவங்களுக்கு தான் வந்து இந்த விஜய் மக்கள் இயக்கம் வந்து இது தராங்களே தவிர்த்து
ஆமாங்க, காசு இருந்தா சேர்க்க முடியும், இல்லை எப்படி கட்சி வளர்ப்பாங்க?
இப்போ உங்களோட பழைய நிர்வாகிகளின் நிலைமை என்ன?
அவ்வளவுதான், அம்போகதி தான். அந்த பாரு கத்துறாங்க பாரு, அந்த மாதிரி தான் கத்திட்டு இருக்கணும் வந்து.
இப்ப பாதி ஊர்ல வந்து அதுதான் அவங்க வீடை காமிச்சாங்க ஒரு வீடியோல, அது ஓலை வீடுன்னு கூட சொல்ல முடியாது, ஓலையிலயோ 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 ஓலை வீடு.
நீ கம்முன்னு போயிடுவ. ரொம்ப இதுவா. இப்ப இவங்க பார்த்துட்டு என்ன பண்ணி கொடுத்துருக்கணும்? பொதுமக்களுக்கு உதவி பண்றேன்னாங்களே, உன் சொந்த கட்சிக்காரனுக்கு உதவி பண்ணியா?
இந்த மாதிரி கட்சிக்காரனுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பொதுமக்களுக்கு உதவுங்க, நான் தப்பு கிடையாது, அதுல நாம எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மாதிரி நலிந்த அவங்களாம் வந்து இப்போ விஜய் மக்கள் இயக்கத்தை வந்து ஸ்டார்டிங்ல இருந்து தூக்கி விட்டவங்க இவங்கெல்லாம்.
ஆமா, கண்டிப்பா
இப்ப இன்னைக்கு நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்கன்னா ஒன்றும் கிடையாது, நாளைக்கு 40 இல்ல 50 ஃபார்ச்சுனர் கார் கூட உங்க வீட்டாண்ட வந்து நிற்கும், பணக்காரங்க வருவாங்க பாப்பாங்க. பட் பேஸ்ல வேலை செஞ்சவன் நிலைமை என்ன?
இப்படிதான்.
வந்து மீட்டிங் மீட்டிங்கா கத்திக்கிட்டு எங்க இந்த கட்சியால எங்க நிலைமையே போச்சு,
சரிம்மா எல்லாமே கரெக்டு, நீ மனு எழுதி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து கிளம்பி போயிடுவேன்.
நான் போய்க்கிறேன் வீடு. அவங்கள வந்து ஓரம் தள்ளி இருக்கீங்க, ஒரு கண்ணாடி அறையில அவங்கள வந்து பூட்டி வச்சிருக்கீங்க.
இல்ல என்ன இது, எதுக்கு எப்படி யாரு யாரு என்ன பண்ணிட்டாங்க அவங்க?
என்ன இது? இது எனக்கு ஒன்றும் புரியல. நாளைக்கு நான் விஜய் ஃபேன்ஸ் இல்ல, அந்த ரசிகர்களுக்கு கேட்டுக்கிறேன், நாளைக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த நிலைமை தான் அந்த கட்சியிலன்றதுக்கு ஒரு முன்னுதாரணமா தான் இந்த இன்சிடென்ட் வந்திருக்கு.
இது தொடக்கங்க, இதுக்கு தெரியும் இதுக்கப்புறமா.
இது தொடக்கம். இது மாதிரி எல்லா இடத்துலயும் இப்போ நீங்க மாநாடு முடிஞ்ச பிறகுதான் போஸ்டிங் போடுவா போறாராம் எல்லா மாவட்ட செயலாளர், அதுக்கு இது நகர செயலாளர். இதுல யாரு முன்னுத்துவம் பெறுவாங்கன்னு மட்டும் நீங்க பாருங்களேன், பொறுத்திருந்து பாருங்க.
என்ன
என்னென்ன ஆக போகுது பாருங்க. ஸ்டார்டிங்ல இருந்து கஷ்டப்பட்ட உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்காது.
போஸ்ட் ஓட்டணும்லாம் கிடைக்காது.
போஸ்ட் ஓட்டம் போய் போஸ்ட் ஓட்டியா,
ஆமா ஆமா, போஸ்ட் ஓட்டுறது அப்ப வேற என்ன வேலை பார்ப்ப நீ?
வேற என்ன உனக்கு?
போ ஓட்டு போ.
ஓ உனக்கு பகுதி செயலாளர், நகர செயலாளர், மாவட்ட செயலாளர் கேக்குதோ? அப்ப போஸ்ட் ஓட்டுற வேலைலாம் யார் பாப்பா?
ஆமா ஆமா, கரெக்டு தான். ம்.
அப்படின்னு தான் ஆகும். அந்த மாதிரி நிலைமையில தான் இவங்க இழுத்துட்டு போய் விடுறாங்க. அவங்களுக்கு ப்ராப்பரா ஒரு பதில் சொன்னீங்களா? சொல்லல. புஸ்ஸி ஆனந்த் ஒரு வே ஆஃப் டீலிங் அவருக்கு தெரியல.
நாங்க பேசவே தெரிலன்ற நீங்க டீலிங் என்ன டீலிங் தெரியும் உங்களுக்கு?
எனக்கு எங்க போய் முடிய போய் இப்போ புஸ்ஸி ஆனந்த மட்டும் நம்ம பேச முடியாது. புஸ்ஸி ஆனந்த பத்தி பேசுறதுனால தான் நாங்க விஜய் சப்ஜெக்டுக்குள்ள வரோம். இல்லைன்னா விஜய் பத்தி பேச வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது.
ஏன்னா விஜய் கண்டிப்பா அவங்க ஃபேமிலிக்கு எதனா ஒண்ணு பண்ணி ஆகணுங்க. அது என்னது?
பண்ணி ஆகணும். இப்போ அவங்களோட வீடை பார்த்தா எங்களுக்கே ஃபீலிங்கா இருந்துச்சு. எங்க கிட்ட நிறைய காசு இருந்தா நானே ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பேன்யா. உங்ககிட்ட கேட்கணும்னு கூட எனக்கு அவசியம் இல்லையா?
நமக்கு தான் 200 ரூபா தராங்களேப்பா, கொடுத்துற வேண்டியது.
நான் 200 ரூபாய் தானே தரீங்க. 200 ரூபாயில என்னத்தை தர முடியும் நம்ம? எடிட்டிங்கு அது கேமராமேனு சம்பளம் கிம்பளம் போக எங்களுக்கே ஒரு 10 ரூபாய் தான் தேருது.
ஆளுக்கு
அதுல எங்க நாங்க தருது? விஜய் அவர்களுக்கு வந்து நாங்க இதை வந்து இந்த வீடியோல வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம். தயவு செஞ்சு அந்த கும்பகோணத்துல அந்த தங்கதுரை ஃபேமிலிக்கு எதுனா ஹெல்ப்பு உங்களால முடிந்த உதவியை நீங்க செஞ்சே ஆகணும். ஏன்னா அவங்களோட ஆதங்கங்கள் வந்து நம்மளுக்கு தெரியுது.
கண்டிப்பா
அவங்க வந்து சொல்றாங்க, விஜயை வந்து நான் என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் பாத்திர மாட்டேனான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். விஜய்க்காக தான் என் அண்ணன் நடத்துனதை நான் இப்ப எடுத்து நடத்திட்டு வரேன். அப்போத்துல இருந்தே வந்து ஒரு 20-25 வருஷமா நாங்க இதை கட்டி காத்துட்டு வரோம். ஆனா இன்னைக்கு யார் யாரோ உள்ள போடுறாங்க, யார் யாரோ ஏதோ ஏதோ பண்ண. அப்ப அந்த ஆதங்கம் கண்டிப்பா
ஆதங்கம் இருக்காதா? புள்ளிய பறி கொடுத்து வந்த தாய் அவங்க.
இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இவர் என்னன்னா அசால்ட்டா வந்துட்டு நீங்க
நான் தஞ்சாவூர் போனோம்மா, புது கும்பகோணம் போனோம், பொறுமையாரு சொல்லுங்க. வீடியோ எடுக்கிறத பார்த்து டக்குன்னு சிரிச்சாரு பாத்தீங்களா இல்லையா?
இல்ல அது அது என்ன பண்ண போறான்னு தெரியல. புஸ்ஸி ஆனந்த் வந்து கொஞ்சம் பார்த்து பேசிக்கணும். அவரோட வே ஆஃப் டீலிங் வந்து சுத்தமா சரியில்லை. விஜய் பேரை கெடுக்க போகிறவர் புஸ்ஸி ஆனந்த் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு மீட்டிங்ல எப்படி பேசினாரு நினைச்சியா, கொடிக்கம்பம் நடுங்க, நடும்போது பிரச்சனை வரும், உங்க மேல அவங்களுக்கு போலீஸ்க்கு பயம் இருக்கும்.
என்ன என்ன மீட்டிங்கு? பயம் இருக்கும்
கூப்பிட்ட உடனே ஒரு 30 40 30 40 100 150 ரசிகர்கள் வந்துருவாங்க, இவங்க கிட்ட நம்ம மோத வேணான்ற பயம் இருக்கும், நடுங்க அப்படியே இன்ஸ்பெக்டர் சொல்றா.
அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்றான். நாம ஆமா,
உசுப்பேத்துற வேலையை பார்க்காதீங்க. நான் புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான் வைக்கிறேன், உசுப்பேத்துற வேலையை பார்க்காதீங்க. கட்சியை வழங்க தப்பு கிடையாது, விஜய்க்கு விசுவாசமா இருங்க தப்பு கிடையாது. யாரையும் உசுப்பேத்தி அந்த ஃபேன்ஸ் வந்து நாளைக்கு ஏழரையில மாட்டிக்கிட்டு அவனுக்கு நம்ம எதுவும் உதவி செய்ய போறது கிடையாது.
எதுவும் பண்ண மாட்டான்.
நீங்க வந்து பேசி விட்டுட்டு போயிடுவீங்க. நான் சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டேன், இந்த ECR சைட்லயே என்னென்ன பிரச்சனை நடக்குதுலாம் நான் கேள்விப்பட்டேன்.
ஏ தினமும் நடக்குது ஒண்ணு ஒண்ணா.
ஆனா அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. ஏன்னா சொன்னா நல்லா இருக்காது.
சரி விடுங்க, நீங்க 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 மாநாடு முதல்ல நடத்துங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
சரி நடத்துறீங்க. ஏன்னா ECR Saravanan இருக்காருல்ல, அவர் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வராருன்னா கூட அவருக்கு பெட்ரோலுக்கு செலவே இவங்க தான் தரணுமா, நிர்வாகி தான் தரணுமா?
நடத்தி முடிங்க. ம். ஏங்க இதையே இன்னும் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்றீங்க எல்லாருமே.
சொல்லிட்டேனா நானு?
ஆமா, பின்ன
இல்ல நிர்வாகி தான் காசு தரணுமா பெட்ரோலுக்கு?
பெட்ரோலுங்க காசு இல்லைங்க, காசு
சோ அந்த நிர்வாகி, நான் அதை தப்பு சொல்ல, ஒரு ECR சரவணன்றவர் வந்து ஒரு மாவட்ட செயலாளர், அவருக்கு அந்த நிர்வாகி கீழே இருக்கிற நிர்வாகி காசு தரணும்னா இது அப்ப புஸ்ஸி ஆனந்துக்கு யார் தரா?
இல்லை. சரி, புசியானதுக்கு கொடுப்பாங்க போல.
ஓ, நான் நினைக்கிறேன் புஸ்ஸி ஆனந்துக்கு ஈசிஆர் சரவணன் தரணும். ஈசிஆர் சரவணனுக்கு வந்து கீழே இருக்கிற நிர்வாகி தரணும்.
ஓ ஓ, புஸ்ஸி ஆனந்த் யாருக்கு தரணும்?
பைல விஜய்க்கு புஸ்ஸி ஆனந்த் தரணும். சோ நான் இதை கலாய்க்கிறதுக்காக சொல்ல, கீழே இருக்கிறவன் நிர்வாகிகள், கீழே இருக்கிற நிர்வாகி நிலைமையை நினைச்சு பாருங்க.
இது எவ்வளவு ஒரு ஒஸ்ட் கட்சி இது.
அவன் தான் எல்லாத்துக்கும் செலவு பண்ணிருக்கான். ஆனா அவன் வந்து நாளைக்கு காணாம போறான். யாருன்னா புதுசா வரவன் வந்து மேல வந்துருவான். இப்படிதான் நடந்துட்டு இருக்கு இந்த கட்சியில. அதுவே இளைஞர்களை வந்து தப்பா நேவிகேட் பண்ணாதீங்கன்றது தான் வந்து நான் இந்த வீடியோ மூலியமா
உங்களால முடிஞ்ச உதவி பண்ணுங்க நீங்க.
அதே மாதிரி எல்லா விஜய் ஃபேன்ஸ்க்கும் சொல்லிக்கிறேன், போங்க மாநாடுக்கு போங்க, தப்பு கிடையாது.
சரி,
மாநாடுக்கு போங்க, தப்பு கிடையாது. ஆனா இந்த லீவை போட்டுட்டு நாளைக்கு ஓனர்ஸை பகைச்சிக்கிட்டு உங்க வேலையை எழுந்துடாதீங்க.
அப்புறம் நீங்க தான் வருத்தப்படுவீங்க.
இப்ப கூட இதுல திடீர்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க, திமுக வந்து எல்லா தொழிலதிபருக்கும் ஃபோன் போட்டு விஜய் ஃபேன்ஸ் லீவு கேட்பாங்க தராதீங்கன்னு திமுக சொல்லிடுச்சு.
நானு சொல்லிட்டாங்க, கமெண்ட்ல சொல்லிட்டாங்க. இப்பவே எல்லாமே செட்டிங் தானுங்க, தெரியாதா உங்களுக்கு?
சொல்லிட்டாங்களா?
அதான் சொல்லி போட்டாச்சு. எல்லாம் திமுக சதி இதெல்லாம்.
அட பாவி, என்னமோ பண்ணுவோம், திமுக தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ஏம்பா அதெல்லாம் விடுப்பா, எனக்கு முக்கியமான கொஸ்டின் இன்னும் பதில் சொல்லவே இல்லை நீ.
என்னதுயா
இந்த மாநாடுக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல மாட்டாங்களாங்க.
அது? மாவட்டத்துக்கு 6 பேர், 6000
அது கேட்டா வந்து நாங்க புதுசா ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம், ஆனா எவ்வளவு பேர் வருவாங்கன்னு தெரியாது. அப்ப அந்த இடத்துல நிக்கிறதுக்கு ஒரு இருக்கும்ல, ஒரு 1000மோ 2000மோ ஒரு லட்சமோ இருக்கு இல்லையா?
50,000 சீட்டு தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
அப்புறம் இப்ப நீ வாங்க வாங்க வாங்கன்றீங்க.
ஆனா மாவட்டத்துக்கு வந்து 6000 பேர் கிட்ட வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவே வந்து ஒரு 2 to 2.5 லட்சம் ஆயிடும்.
சரி, அது 2.5 லட்சம் பேர்னு யார் சமாளிப்பா?
2.5 லட்சம் பேர் அது எப்படி சமாளிப்பாங்க அது தெரியலையே.
எதனா ஒண்ணு ஆகி போச்சுன்னா யாருங்க பொறுப்பு இதுக்கு?
அது நேற்று வந்து தலைமை ஆஃபீஸ்ல இருந்து கேட்டிருக்காங்களாம், விஜய்க்கு வந்து இந்த எந்தெந்த வண்டி வருதோ அதோட insurance, FC copy, RC book எல்லாமே வந்து தலைமையகத்துக்கு வந்துடணும்.
சரி,
ஏன்னா உங்களுக்கு எதனா பிரச்சனை ஏற்படுத்தால் அந்த டைம் கேப்ல இந்த வண்டிஸ்லாம் நம்ம வண்டின்னு கால்குலேஷன்ல வரோம், நாங்கள் அதை டேக் கேர் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகே, அது நல்ல முயற்சி தான். பட் எத்தனை வண்டி வரும், எத்தனை இதுலாம் அதெல்லாம் செக் பண்ணி உங்க சொல்றது கஷ்டம் தான்.
ஏங்க இப்ப எந்த மாநாடு நடத்தாலும் சொல்லுவாங்க, 10 லட்சம் பேர் கலந்துக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க ஏன் சொல்ல மாட்டீங்க?
50,000 பேர் கலந்துப்போம்,
சரி, போலீஸ் போடணும் இல்லைங்க, அதுக்கேற்ற மாதிரி கம்மியா வந்தா பரவாயில்ல.
50,000 பேர் கலந்துப்போம். நாங்க எப்படி தெரியுமா, இப்ப 50,000 பேரும் தான் நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஆனா ஒரு 3 லட்சம் பேர் வந்துட்டாங்க. இதுதான் விஜயோட வலிமை, இதுதான் தவெகவோட.
அப்ப எதனா ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா நீங்களே பொறுப்பேற்றுப்பீங்களா?
அது அப்புறமா பார்த்து பண்ணுவாங்க. அது அப்புறமா தமிழ் காவல்துறை மேல பழிய போடுவோம், திமுக சரியா கையாளலன்னு சொல்லுவோம், அரசு எங்களுக்கு சரியான பாதுகாப்பு தரலன்னு சொல்லுவையா.
இது முன்னாடியே சொல்லிடணும்பா, இல்லைன்னு வச்சுக்க எதுக்கு சொல்லுவாங்க.
நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ ஃபைனலா வந்து ஒரே ஒரு டச்சு நான் கேட்டுக்கிறேன். அதாவது அக்டோபர் 27ஆம் தேதி 31ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி. ஸோ எப்பவுமே தீபாவளிக்கு முன்னாடியும் பின்னாடியும் மழை வரும்.
தீபாவளி ஓகே, கன்ஃபார்ம் வரும்
அதனால தயவு செஞ்சு நான் மழையை கேட்டுக்கிறேன்.
சொல்லிடலாம்.
மழை கிட்ட சொல்லிடுறேன், மழை வெதர்மேன் கிட்ட சொல்லிடுறேன், மழை கிட்டயும் சொல்லிடுறேன், ஸ்ட்ரைட்டா சொல்றேன், நேரடியா சொல்றேன்.
இல்ல வெதர் மேட்டர் சொல்லிருப்பா.
அக்டோபர் 27ஆம் தேதி நீ தயவு செஞ்சு வரக்கூடாது.
வரக்கூடாது, எதனா பாருங்க.
ஏன்னா நீ வந்த நெஞ்சுக்கோ அதுக்கும் திமுக மேலதான் பைய போடுவாங்க.
ஆமா, அதுக்கு இப்ப முன்னெச்சரிக்கையா என்ன பண்ணுங்க, அந்த இடத்துல மட்டும் இது போட்டிருக்கு செட்டு மாதிரி.
இல்ல திமுக தான் வந்து மழை வந்ததுக்கு காரணம்னு சொல்றாங்க. தயவு செய்து மழையே மழையே, அது என்ன ஒரு பாட்டு வருமே, rain rain go away come again another day Vijay நீ டூ.
ஏப்பா நான் நினைச்சேன் அந்த ஸ்ட்ரேயா வருமா, ஸ்ட்ரேயா வரும்பா, அந்த பாட்டு தான் பாட போறேன்னு நினைச்சேன்.
ஓ ஸ்ரேயா மழை பாட்டுல வருவேன், rain rain please go away.